ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் அடியே நமஸ்காரம். போன வீடியோ பதிவுல தெய்வத்தின் அருள்வாக்கு அப்படிங்கிற தலைப்புல ஸ்ரீ மகா பெரியவா நம்ம அன்றாட வாழ்க்கையில கட்டாயமா கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியா இப்பவும் நிறைய அரிய தகவல்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த லிங்கை ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கோ. கடவுளின் அருளை பரிபூரணமாக பெற்ற ஒருத்தர் இருந்தா கூட போருமா, அவர் மூலமாக இந்த தேசமே நலம் பெறுமா. அந்த தேசமும் அந்த தேசத்துல இருக்க எல்லாருக்குமே நல்லது நடக்குமா. அந்த தேசம் எதுக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லையா. நம்ம பொதுவா சொல்வோம்ல, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு, அதுதான் இது. ஆனா இதுல என்ன விஷயம்னா, அந்த நல்லவாளா நாம இருக்கணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணி எல்லாருமே நல்லவாளா ஆயிட்டா லோகத்துக்கு வேற என்ன வேணும்? சிவ என்ற ரெண்டு அக்ஷரங்களை தினமும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு வந்தா மனசுக்கு அமைதி கிடைக்கும். சிவ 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 சிவ, ராம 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 ராம, இந்த நாம ஜபத்தை தாண்டி வேற என்ன இருக்கு நம்மளுக்கு? நாம ஜபத்தோட மகிமையே மகிமைதான். இதை நாம சொல்ல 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 நம்மளை சுத்தி நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனும் நம்மளோட எண்ணங்களும் செயலும் ரொம்ப நேர்மையானதாகவும் இருக்கும். கடவுளோட கருணை நமக்கு தெரியாது. நமக்கு நல்லது வந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, ரெண்டுக்குமே மூலாதாரம் கடவுள்தான். எல்லாமே கடவுள்தான், எல்லாமே நீதான்னு நம்ம அவர் காலை பிடிச்சு சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்மள அவர் பார்த்துப்பார். நம்ம நினைக்கிறோம் கஷ்டமான பாதையில நாம ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறோம்னு, ஆனா கிடையாது. அந்த கரடு முரடான பாதையில நம்மள பகவான் நம்மள தூக்கிண்டு அவர் நடந்து போறார். அந்த கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுக்க கூடாதுன்னு நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், நீதான் எல்லாத்துக்கும் காரணம்னு சரணாகதி அடைஞ்சிட்டாலே போறோம். எல்லாமே அவன் செயல்னு நம்ம உணர்ந்துட்டாலே போறோம். வாழ்க்கையில எந்தவித குற்றமும் செய்யாதவன் எதுக்குமே பயப்பட வேண்டாம். தைரியம் அவனோட முகத்துல எப்போதுமே பிரகாசமா ஜொலிக்குமா. நம்ம சொல்லுவோம்ல, மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை. அதே மாதிரிதான் இதுவும். அன்பு செலுத்தாம வாழ்ந்தா அதுல ஆனந்தமே இல்லை. அடுத்தவா கிட்ட எப்போதுமே அன்போட வாழறது தான் வாழ்க்கை. அது மட்டும் இல்ல, நம்மளோட எதிரிகளை கூட நம்மளோட அன்பால மாத்துறது தான் நமக்கு பெருமை.
ஜோதிர்லிங்கம் குளிர்ந்தால் உலகமெல்லாம் குளிரும். அதனால தான் சிவலிங்கத்துக்கு ஓயாம அபிஷேகம் செய்கிறோம். அடடா, பார்த்தேளா, நம்ம தினமும் செய்யற விஷயங்கள் தான். ஆனால் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளவு ஒரு நல்ல ஒரு பிரதிபலனை கொடுக்குது பார்த்தேளா. அதனால தான் எல்லாருமே நல்லதை மட்டுமே சிந்திச்சு நல்லதை மட்டுமே செய்யணும். இதை எல்லாமே நம்மளுக்காக ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் சொன்னது. மற்றும் ஒரு அரிய தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.